நிலத்திற்கு பேரம் பேசிவிட்டு அட்வான்ஸ் தொகையை பெற்று பிறகு நிலத்தை விற்காமல் அட்வான்ஸ் தொகையையும் திருப்பித் தராமல் ஏமாற்றியதாக பாஜக நிர்வாகியை காவல்துறை கைது செய்துள்ளது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் உள்ள சுப்பிரமணியபுரம் பகுதியில் வசித்து வரும் ரங்கசாமி என்பவர் 18 ஏக்கர் பரப்பளவில் தென்னை நாற்றங்கால் ஒன்றை வைத்துள்ளார். இந்த நிலத்தை ஸ்ரீரங்கத்தில் உள்ள பாஜக விவசாய அணி மாநில நிர்வாகி கோவிந்தனுக்கு குத்தகைக்கு விட்டிருந்தார். இதை சாதகமாக வைத்துக்கொண்டு ரங்கசாமியின் கையெழுத்தை போலியாக போட்டு ஆவணங்கள் தயாரித்து 2021 தேவராஜன் என்பவரிடம் 19 கோடி ரூபாய்க்கு பேரம் பேசியுள்ளார். உண்மை தெரியாத தேவராஜன் அட்வான்ஸ் தொகையாக 5 கோடி ரூபாயை கொடுத்துவிட்டு பத்திரப்பதிவுக்காக காத்திருந்துள்ளார். ஆனால் ஒப்பந்தத்தின்படி நிலத்தை கொடுக்காமல் கோவிந்தன் காலம் தாழ்த்தி வந்துள்ளார். இதனால் விரக்தியடைந்த தேவராஜன் அட்வான்ஸ் தொகையை திரும்ப கேட்டுள்ளார். அதையும் தராமல் கோவிந்தன் ஏமாற்றும் வேலையை செய்துள்ளார். பலமுறை பணத்தை திருப்பி கேட்டும் கோவிந்தன் கொடுக்காததால் திருச்சி மாநகர குற்றப்பிரிவு போலீசில் தேவராஜன் புகார் அளித்தார். அதன் பேரில் கோவிந்தனை கைது செய்து காவல்துறை விசாரணை செய்து வருகிறது.